Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் வடக்கு பார்த்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய இடங்க இது. இருபத்தி மூன்று அடி ரோடு பேஸில் வந்திருக்கு. இந்த இடத்த பிரித்தும் விற்பனைக்கு தராங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் கோயம்புத்தூர் மாவட்டமில் பேரூர் தாலுக்காவில் தீத்திபாளையம் கிராமம்ல மாதம்பட்டி போகிற வழியில் கள்ளுக்கடை ஸ்டாப்பில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம். மொத்தமாக பதிமூன்று சென்ட் இருக்குது. இந்த மனை வடக்கு பார்த்து இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. இபி சர்வீஸ் இருக்குது. இருபத்தி மூன்று அடி ரோடு பேஸில் இந்த இடம் இருக்குங்க. இந்த இடத்துக்கு உள்ள பதினைந்து அடியில் தடம் இருக்குங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு இருக்குது. மொத்தமாக பதிமூன்று சென்ட் இருக்குங்க. இடத்தை பிரிச்சும் விற்பனைக்கு தராங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை ஐந்து லட்சம். இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming?